கொஞ்சம் ஒட்டியே போங்க.
இல்லை, அங்கே போய் ஓட்டிக்கல, இங்கே கொஞ்சம் முள்ளா கிடக்கு.
ம் ம். எத்தனை மரக்கன்னுங்க ஜி? 300ங்களா?
175 குழி இருக்குது ஜி.
ஆ.
300 கொண்டு வந்துடுறேன். ஏன்னா நம்ம பசங்க பிடுங்குவானுங்களா, பெரிய புடுங்கிங்களா.
ஓ. 5 அடி இருக்குங்களா?
இல்லை, 10 அடிக்கு ஒன்றுங்க.
அப்பா, எல்லாம் என்ன கண்ணுங்கய்யா? என்னென்ன கண்ணு?
எல்லாம் நாளைக்கு வந்தால் தான் தெரியும் ஜி. அது பூரா பைப்புக்கு ஜி.
ஓ.
அந்தால ஒரு லைன் வருதுல, கேப்பெல்லாம் வர்றது வந்து குழாய் போடுறது 2 இன்ச்சு பைப்பு சரிங்களா?
ஆ ஆ தெரியுது.
2 இன்ச்சு பைப் போட்டு மேக்க வந்து கேட்டு வால் வச்சு திறந்துட்டா தண்ணி மம்மேஞ்சு வர என்ன ஜி?
வனம்ங்களா? யாருங்க?
அவங்க இல்லை, அவங்க இல்லை. அப்படியே மேக் வரைக்கும் காமிச்சிருச்சு, வண்டி போகாது.
ஆ.
இல்லை, இதில் போகலாமா? வேண்டாம் ஜி, பஞ்சர் ஆகி போச்சு. சும்மா தானே அது வரைக்கும் போய் திருப்பி இல்லை, வேண்டாம் விடுங்க, பம்பு இருக்கு.
ஆமாங்க.
இல்லை ஜி, அங்கேயும் போகலாம். அப்படியே வீடியோ பண்ணிட்டு செம இல்லை ஜி.
செம்ம அழுஜி.
இதில் போய் முடிச்சுட்டு அப்புறம் ஒரு பிரேக் போட்டு இங்கே வந்து பாரு. தொடங்க இடத்துல முடிக்கிறேன் ஜி வீடியோவை. அப்படியே பாஸ் பண்ணுங்க, ஓகேவா?
ம் ம்.
ஓகே.
ம்.
அறா அறா புறாங்க மாதிரி பேல்றா பைப் லைன் இல்லை சூர்யா. இதுதான் அது நேர் வந்து ஒரு கேட் வால், அங்கே ஒரு கேட் வால்வு, இங்கே ஒரு கேட் வால்வு. இதை திறந்துட்டா இதில் நேராக தண்ணி இதில் இறங்கி ஒவ்வொரு செடியாக பாஞ்சு கிழக்கு போயிடும். அப்புறம் போயிருந்துச்சுன்னா திருப்பி விட்டோம்னா அதுக்கு போயிடும். சூப்பராக போகுது சூர்யா. ரெண்டையுமே வச்சு எடுத்துடலாமா இல்லை ஒன்று மட்டுமா?
சரிங்க.
சென்டராக ஃபோக்கஸ் பண்ணு, ஒன்று மட்டும் அப்படியே சென்டரா அப்படியே திருப்பிக்கணும். அப்படி வாங்க. அப்படி நான் தெரியும். ஆமா இல்லை, அது கருப்பு கலர் டிஷர்ட் போச்சு.
செம்மையா இருக்கு.
அப்படியே மறுபடியும் வந்து இது வேறையா? சூர்யா இது வரைக்கும் வந்துடுதா? இப்போ அப்படியே திருப்பி அப்படியே அந்த ஃபோக்கஸ் அங்கே அங்கே அமிச்சுன்னா இப்போ அங்கே ரெண்டு வேப்ப மரம் பிடுங்க வேண்டியதுக்கு சொன்னல, அரச மரம் வடகோட்டு லைனில் நேராக வந்துரு, நடுவில் ரெண்டு வேப்ப மரம் தெரியும்.
ஆ.
இல்லை விடும் சரி, இதுலேயே பாரு, அந்த ரெண்டையுமே பிடுங்குறோம். இங்கே ஒன்று மேட்டுறோம், இந்த ஒன்று அந்த ஒன்று, அப்படியே வேஸ்ட் பண்ணாமல்.